நம்ம முக்கியத்துவத்தை உணராத வரலும் நம்மளால கவனமா செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட பெருசா கவனமா செய்ய முடியாதுங்க. முக்கியத்துவத்தை உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால கவனமாவே செய்ய முடியும்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிற? உன் நினப்பெல்லாம் எங்கே தான் இருக்குது? நினப்பு தான் பொழப்பு கெடுக்குமா, அப்படி இருக்குது உன் வேலை. ஒரு வேலையாவது உருப்படியா செய்றியா? உன் கவனமெல்லாம் எங்கே தான் இருக்குது? எதையாவது ஒன்று நினச்சிட்டு தான் இருப்பியா நீ? இங்கே வேலை செய்யறியா? அந்த வேலையில கவனம் இருக்குதா? எப்ப பாரு ஏதாவது ஒரு யோசனை, அந்த வேலையில கவனமே இல்லை அப்படின்னு நம்ம புலம்புறோம், எல்லாத்தையும் சொல்றோம், நாமளே ஒரு டைமுக்கு அப்படி இருக்கிறோம். ஓகேங்களா? இப்ப இந்த கவனமா நம்ம இருக்கணும் அப்படின்ற விஷயம் எப்படி நம்ம வந்து இருக்கிறது அப்படின்னா, அதனோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்க, கவனம்ன்றது ஆட்டோமேட்டிக்கா வருங்க. நம்ம அந்த முக்கியத்துவத்தை தெரியாததுனாலதான் கவனங்கிறதே வந்து ரொம்ப அசால்ட்டா, சரி பார்த்துக்கலாம், சரி செஞ்சுக்கலாம், அவங்க தானே சொன்னா சொல்லிக்கலாம், கேட்டா பேசிக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே கேர்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்துட்டோம் அப்படின்னா மட்டுமே நம்மளால கவனம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன் நம்ம சொல்கிறோன்னா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து சமையல் கட்டில் வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு வந்துருக்குறோம். ஓகே, அது விசில் வர வரல கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிவி பார்க்குறோன்னு வைங்க. டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஹாலில் வந்து டீ பாயில் ஃப்ளவர் வாஷ் ஒன்று பீங்கானில் நீங்கள் வச்சுருக்கீங்க, டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ குக்கர் விசில் வந்துருச்சு, போய் ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணுறது நீங்கள் எந்திரிக்கும் போது டீப்பாய் மேலே உங்கள் கால் பட்டு அது கீழே விழுந்து உடஞ்சிருது. உடஞ்ச பொழுது நீங்கள் அங்கே போய் குக்கரை ஆஃப் பண்ணணும். ரெண்டாவது, இந்த பீங்கானில் கீழே விழுந்ததை வந்து நம்ம காலில் படாமல், ரத்தம் வராமல், அடிபடாமல் அதை தாண்டி வரணும் அப்படின்றது. இப்போ எது முக்கியம்னு பார்ப்போம். நம்ம காலு தான் முக்கியம். அதில் எதுவும் ரத்தம் வராமல் அதை கிழிச்சிக்காமல் நம்ம அதை தாண்டி வரணும் அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கும்போது ரொம்ப கவனம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அங்கே வந்து அந்த எந்த இடத்துல கண்ணாடி இது பீங்கான் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கவனமாக காலை வச்சு வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணுறது, இந்த க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து முக்கியம் எது, நம்மளோட கால் முக்கியம், எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படின்றத கவனம் முக்கியத்துவத்தை கொடுக்கும்போது தான் கவனம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வருது. அதே மாதிரி தாங்க நம்ம சமையல் செய்கிறோன்னு வைங்க, அந்த சமையல் செய்யும் போதும் எண்ணம் எங்கெங்கேயோ போகும். அது என்னன்னா நம்ம உடம்பு தான் அங்கே இருக்கும், ஆனால் சமையல் வந்து ஒரு கான்சியஸாக நம்மளால் செய்யவே முடியாது. ஏதாவது ஒரு டக்கு டக்குன்னு எதையோ ஒன்று யோசனைக்கு போயிடும் இந்த மனசு. நம்ம வந்து அந்த சமையல் செய்கிறது அதே நம்ம வீட்டில் செய்கிறோம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் அசால்ட்டாக ஓகே இதை போடணும் இதை போடணும் அப்படின்னா அப்படியே ஒரு ஏனாதானோன்னு செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக அதை ரொம்ப கான்சியஸாக செய்ய மாட்டோம். அதே ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னு வைங்க நம்ம வீட்டுக்கு, அவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லபடியாக சமைச்சு கொடுக்கணும், நல்லா சாப்பாடு போடணும், நல்லா டேஸ்ட்டாக செய்யணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்மளோட கவனத்தை முழு கவனத்தையும் சமையல் பக்கமே ஃபுல்லாக கொடுத்து காயை எப்படி எவ்வளோ வைக்கணும், எவ்வளோ ஆனியன் போடணும், எவ்வளோ வந்து காரம் இருக்கணும், எவ்வளோ உப்பு போடணும், எவ்வளோ புளி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப கவனமாக நம்ம செய்வோம். ஏன்னா வர்றவங்க ரொம்ப முக்கியம். வர்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கவனன்றது நமக்கு வருது. நம்ம முக்கியத்துவத்தை உணராதவர்களும் நம்மளால கவனமாக செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட பெருசாக கவனமாக செய்ய முடியாதுங்க. முக்கியத்துவத்தை உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால கவனமாகவே செய்ய முடியும்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.